வணக்கம். என்னுடைய பேர் அமுதா. சொந்த ஊர் மதுரை. படித்தது வந்து கேந்திரிய வித்யாலயா, அதாவது சென்ட்ரல் ஸ்கூல் மதுரை. நான் வந்து I A S ஆகணும்னு ஆசைப்பட்டது வந்து பதிமூணாவது வயசில். ஸ்கூலில் படிக்கும்போது ட்ரெக்கிங்காக ஹிமாலயாஸ்க்காக ஒரு ப்ரோக்ராம் எங்கள் ஸ்கூல் மூலமாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போது கேர்ள்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணாங்க. ஒரு காம்படிஷன் வச்சாங்க. அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு என்னோடய ஃபிட்னஸை ப்ரூவ் பண்ணேன். ஸோ ஒரு ஸ்கூலில் எங்கள் ஸ்கூல்லேருந்து நாலு பேர் செலக்ட் ஆனாங்க. ஸோ நானும் செலக்ட் ஆனேன். அப்போ தான் முதல் முதல்ல வந்து எனக்கு ஹிமாலயாஸ் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அங்கே போனப்போ வந்து ட்ரெக்கிங் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது I A S officer சில பேர் வந்து எங்கள் கூட ட்ரெக்கிங்க்கு வந்தாங்க. அவங்க I A S ஆஃபீஸர்னு எங்களுக்கு தெரியாது. பட் நாங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக ட்ரெக்கிங் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெக்கிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்டோம், பிடிக்காத விஷயத்தை ஏன் நீங்கள் பண்ணுறீங்க, ட்ரெக்கிங்கில் வந்து சந்தோஷமாக நீங்கள் கலந்துக்கலாமே, ஏன் வந்து ரொம்ப ஒரு சுமையாக நினச்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டப்போ, இல்லை இல்லை நாங்கள்லாம் ஆஃபீஸர் I A S அப்படின்னாங்க. ஐஏஎஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டேன் நான். எனக்கு ஐஏஎஸ்னால் அப்போ என்னன்னு தெரியாது. பதிமூணு வயசுல யாரும் சொல்லலை எனக்கு ஐஏஎஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாங்க ஐஏஎஸ்னா அப்படின்னு யோசிச்சுட்டு எப்படி ஒரு பதிமூணு வயசு குழந்தைக்கு இது சொல்லலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு அவங்க சொன்னாங்க, ஐஏஎஸ்னா கலெக்டர், உங்கள் ஊரில் கலெக்டர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. இருக்காங்க, எங்கள் ஊரில் கலெக்டர் இருக்காங்க அப்படின்னு. ஸோ ஐஏஎஸ்னா கலெக்டர் அப்படின்ற ஒரு கனெக்ஷன் வந்து எனக்கு பதிமூணு வயசில் இது ஏற்பட்டது. கலெக்டர்னா யார் அப்படின்னு எங்கள் பாட்டை கேட்கும்போது அவர் ராஜா மாதிரி மக்கள் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ கலெக்டர்னா மக்கள் நல்லது பண்ணுவாங்க. ஸோ கலெக்டர் எப்படி ஆகணும்னா I A S படிக்கணும். ஸோ இந்த ட்ரெக்கிங் போகும்போது ரெண்டு கனெக்ஷனும் நான் ஏற்படுத்திக்கிட்டேன். அப்போ மனசில் தோணுச்சு, நம்ம வந்து நல்லது பண்ணணும்னா நம்ம I A S படிக்கணும், நம்ம கலெக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ள வந்துருச்சு. ஸோ அதை வந்து ஒரு சீடாக வச்சுட்டேன் நான். ஸோ அது வந்து ஒரு ஃபோக்கஸாக வச்சுட்டு ஃப்யூச்சரில் நான் கலெக்டர் ஆகணுன்றதை, I A S படித்து கலெக்டர் ஆகணுன்றதை என்னோட மனசில் நிறுத்திக்கிட்டேன் நான். ஸோ இன்றைக்கி வந்து நான் I A S படித்து கலெக்டர் முடிச்சு இப்போ ஒரு மத்திய ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நான் அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி, அரசு அரசுடைய கூடுதல் தலைமைச் செயலராக வருவாய் மற்றும் நிர்வாகத்துறையில் நான் இப்போ பணிபுரிஞ்சிட்ருக்கேன். ஸோ நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, படிக்கிறவங்க வந்து மற்ற எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, புக் புக் வார்ம் மாதிரி இருப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, படிப்பாளி அப்படின்னு பேர் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்படி கிடையாது. நான் ஸ்கூலில் இருக்கும்போது ஒரு நேஷ்னல் கபடி பிளேயர். ஒரு த்ரீ இயர்ஸ் எங்களுடைய கேவி சங்கத்தன் சொல்லக்கூடிய அமைப்புக்கு நான் கேப்டனாக இருந்து த்ரீ இயர்ஸும் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். So I'm still a sports person, I keep myself fit. ரெண்டாவது என்னுடைய பெரிய இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட் வந்து என்னோடய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா scouts and guides. So scouts and கைட்ஸில் highest level வந்து பிரசிடென்ட் அவார்டு வாங்குறது. நான் கியானி சேல் சிங் என்று நம்மளுடைய முன்னாள் பிரசிடென்ட் கிட்ட குடியரசுத் தலைவர்கிட்ட நான் பிரசிடென்ட் அவார்டு வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸோ இல்லை ஒரு இந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸோ உங்களை நெறிப்படுத்தும், டிசிப்ளின் கொண்டு வரும், ப்ளஸ் லீடர்ஷிப் குவாலிட்டி கொடுக்கும். ஸோ படிப்பு இல்லாமல் இந்த சர்வீஸில் நான் ஷைன் பண்ணுறதுக்கு காரணம் வந்து என்னுடைய ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பும் என்னுடைய discipline which I imbibed in scouts and guides ஒரு காரணம். அது இல்லாமல் இப்போ வந்து நான் சர்வீஸ் சர்வீஸ் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ஹாபீஸும் வச்சுருக்கேன். நான் என்னுடைய ஹாபீஸ் வந்து ஃபோட்டோகிராஃபி. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொன்னால் அதாவது wild life sanctuary, natural பா நேஷ்னல் பார்க்குக்கு போயிட்டு ஃபோட்டோகிராஃபி ஆஃப் வைல்ட் அனிமல்ஸ் பண்ணோம்னா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஹாபி ஒன்று வந்து ஃபோட்டோகிராஃபி, இன்னொன்று வந்து லிசனிங் டு மியூசிக். ஸோ இது ரெண்டும் வந்து எங்கள் when you get too stressed and things like that, this helps to unwind. So இந்த ரெண்டு இதுவும் என்னோடய ஹாபீஸாக நான் வச்சுருக்கேன். நான் நான் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது பெஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவார்டு எனக்கு கிடச்சிது. சீஃப் மினிஸ்டருடைய மெடலும் எனக்கு கிடச்சிது. நான் ட்ரைனிங்கில் இருந்த போதுமே when I was இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேட்சில் I A S ஆஃபீஸர்ஸில் I was the best probationer selected in my batch and I was the topper of my batch in nineteen ninety four. College வந்து நான் படித்தது பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், மதுரை அக்ரிகல்ச்சர் காலேஜில் படித்தேன் நான். அப்போவும் வந்து படிப்பில் I was my university topper from Tamil Nadu Agriculture University. So படிப்பு, sports and scouts and guides, இது மாதிரி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பங்கெடுத்துக்கணும். வெறும் படிப்பு படிப்பு இருக்கக்கூடாது. Personality is not only by studying and ஒரு புக் மார்க் மட்டும் பர்சனாலிட்டி வர்றது கிடையாது. நீங்கள் எப்போ வந்து ஒரு கேம்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஆடுறீங்க தான் வந்து அந்த ஒற்றுமை வரக்கூடியது, யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது அந்த குவாலிட்டி வரக்கூடியது, அந்த பாண்டிங் வரக்கூடியதெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் தான் வரும். ஸோ ஏதாவது ஒரு கேம்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணணும், ஏதாவது இந்த மாதிரி ஒரு uniformed scouts, guides, N C C, N S ஏதாவது இருந்தால் தான் வந்து அந்த ஒரு feeling of unity and feeling of team, feeling of leadership எல்லாம் வரக்கூடியும். ஸோ படிப்போடு சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸ்லேயும் நீங்கள்லாம் இன்டெலிஜென்ட் பண்ண வேண்டியது என்னோட ஆசை. அரசாங்க பணின்றது வந்து நிறைய பேர் ஆசைப்பட்டு வந்து வரக்கூடிய பணி. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, ஒரு பரீட்சை பாஸ் பண்ணால் நம்ம ஒரு சர்வீஸ் கிடச்சிருது அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த பணி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அதாவது வந்து உங்களுடைய ஆசையும் உங்களுடைய டிசைரும் உங்களுடைய பேஷனும் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு இருந்துச்சுன்னு சொன்னோம்னா உங்கள் பணி வந்து சுலபமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் சந்தோஷமாக வேலை செய்ய முடியும். அது இல்லாமல் வந்து ஏதோ இந்த பெர்மனன்ட் ஜாப் கிடைக்குது, கவர்மெண்ட் ஜாப் பெர்மனன்ட் ஜாபு, நம்மளுக்கு சேலரி ரெகுலராக கிடைக்கும், நமக்கு வந்து வீட்டு பக்கத்துலேயே நம்ம ஊர்லேயே உள்ளூர்லேயே வேலை கிடைச்சிருது, அந்த மாதிரி ஒரு ஆசைப்பட்டு வந்தோம்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் ஏமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாப்ன்றது twenty four by seven job. ஒரு I A S job, ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் உள்ள ஜாப் வந்து twenty four by seven job. So திடீர்னு ஒரு எமர்ஜென்சி இருக்குது, உங்கள் நீங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, சப் கலெக்டராக இருக்கீங்க, ஒரு ரோடு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா எத்தனை மணிக்கு நடந்தாலும் சப் கலெக்டர் அங்கே போய் அங்கே நின்றாகணும். அதே இது வந்து பேரிடர் காலத்தில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யும், வெள்ளம் வரும், புயல் அடிக்கும்னு சொன்னோம்னா நீங்கள் வந்து ஸ்பாட்டில் போயே ஆகணும். நீங்கள் வந்து அந்த என்டையர் ரெவன்யூ மிஷினரிக்கு நீங்கள் ஒரு லீடர்ஷிப் கொடுக்கணும். நீங்கள் அங்கே லீடர்ஷிப் கொடுக்கலன்னு சொன்னோம்னா வந்து கீழே உள்ள ஸ்டாஃபெல்லாம் வந்து சோர்ந்து போயிடுவாங்க, இல்லை வந்து வேகமாக செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து உங்களை ரைட் ஆட்டிடியூட் இருக்கணும், உங்களுக்கான லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும். எப்போ கூப்பிட்டாலும் நம்ம அந்த வேலையை செய்யக்கூடிய தயாராக இருக்கணும். இது வந்து இந்த பணியினுடைய ஒரு சிறப்பு அம்சம், அந்த பணியினுடைய வந்து ஒரு ரிக்குவயர்மெண்ட். ஸோ இதை வந்து மனசில் நம்ம ஏற்றிக்கிட்டு இந்த ஜாப் வந்து நான் I A S ஆனால் இதெல்லாம் செய்ய முடியுமா, என்னால் வந்து தேர்ட்டி இயர்ஸ் இதே மாதிரி ஜாபை எப்போ கூப்பிட்டாலும் எப்போ கொடுத்தாலும் செய்ய முடியுமா, தன்னலம் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் இந்த சர்வீஸ் ஓரியன்ட் இருந்துங்கன்னு சொன்னால் இந்த ஜாப் உங்கள் ஜேர்னி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இந்த ஜாபை என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் என்டையர் டே பார்த்தீங்கன்னா it may start at six o'clock இந்த மார்னிங், பட் எப்போ முடியும்னே தெரியாது. அதுக்கு வந்து நீங்கள் ஃபிட் ஃபிட்டாக மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருந்தால் தான் அது கவர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கலெக்டராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் work will start at around eight nine o'clock ஆரம்பிச்சுன்னு சொன்னோம்னா ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, சில சம் மீட்டிங்ஸ் நடத்துவீங்க, மினிஸ்டர்ஸ் கூட ப்ரோக்ராம் இருக்கும், ஃபங்க்ஷன் இருக்கும். Then maybe you may have to go for a field inspection. அதுக்கப்புறம் வருவீங்க, திருப்பி மீட்டிங்ஸ் இருக்கும். இந்த meetings may go on to eight nine o'clock. So நீங்கள் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஷெடியூல் வந்து டைட்டாக இருக்கும் ஃபீல்டில் இருக்கும்போது. அதுக்கு வந்து நீங்கள் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக உங்கள் ஹெல்த்தையும் ஃபிட்னஸையும் பார்த்துட்டா தான் அந்த ஒர்க்கு வந்து உங்களுக்கு சுமையாக தெரியாது. நம்ம ஃபிட்டாக இல்லை, நம்ம ஹெல்த்தியாக இல்லைன்னு சொன்னோம்னா ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் போகும்போது நம்ம டயர்டாக இருப்போம். உதாரணமாக பார்த்தோம்னா ஃபீல்டில் இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போனால் தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும்னு சொன்னால் உங்களால் நடந்து கூட போக முடியாது. So physically fit, mentally alert, இது ரெண்டும் வந்து ஒரு ஃபீல்டு ஆஃபீஸருக்கு ரொம்ப முக்கியம். நான் முதல்ல வந்து எக்ஸாம் எழுதுனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நைன்டீன் நைன்டி டூவில் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் நைன்டி த்ரீல வந்தது. அப்போது எனக்கு ஐபிஎஸ், அதாவது இந்தியன் போலீஸ் சர்வீஸ் இந்த சர்வீஸ் தான் கிடச்சிது. அப்போயும் எனக்கு ஹோம் ஸ்டேட் தான் கிடச்சிருந்தது. ஸோ எனக்கு ஐபிஎஸ்ஸை ஜாயின் பண்ண ரொம்ப ஆசை. பட் எங்கள் பேரண்ட்ஸ் சொன்னாங்க, ஐபிஎஸ் நீ ஃபஸ்ட் டைம்லேயே அட்டன் பண்ணி கிடச்சிருச்சு உனக்கு, ஸோ இன்னொரு முறை எழுதிப்பாரு, ஸோ உனக்கு ஐஏஎஸ் கிடச்சதுன்னா நீ ஐஏஎஸ் ஜாயின் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீ ஐபிஎஸ் ஜாயின் பண்ணலான்னு சொன்னாங்க. அடுத்த முறை அதாவது நைன்டி த்ரீல எக்ஸாம் எழுதினேன், நைன்டி ஃபோரில் ரிசல்ட் வந்தது. ஸோ நைன்டி ஃபோர் ரிசல்ட்டில் வந்து எனக்கு ஐஏஎஸ்ஸே கிடச்சிருச்சு, ஹோம் ஸ்டேட்டே கிடச்சிருச்சு. ஸோ ஆசைப்பட்ட மாதிரி ஐஏஎஸும் ஹோம் ஸ்டேட்டில் கிடச்சதுனால நான் ஐஏஎஸ் ஜாயின் பண்ணிட்டேன் நான். பட் ஐஏஎஸ் ஜாயின் பண்ணது வந்து அது ஒரு பெரிய பயணத்துக்கான டிக்கெட் தான். எல்லாரும் நினச்சிட்டாங்க ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்னு சொல்லி, அப்படி கிடையாது. ஐஏஎஸ் வந்து ஒரு பெரிய பயணத்துக்கான ஒரு டிக்கெட் கிடச்சிருக்கு. அடுத்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வந்து நீங்கள் சர்வீஸில் இருக்க போகிறீங்க. அந்த ஜெர்னி தான் முக்கியம். அந்த ஜேர்னிக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு போஸ்டிங்லேருந்தே வந்து உங்களை தயார்படுத்துவாங்க. உங்கள் பயிற்சி, அதாவது லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரைனிங் அகாடமி இருக்குது மசூரியில், உத்தராகண்ட்ன்ற மாநிலத்தில். அங்கே தான் வந்து நீங்கள் ஐஏஎஸ் பாஸ் பண்ணணும், உங்களுக்கு ட்ரைனிங் அனுப்புவாங்க. அங்கே ட்ரைனிங்கில் வந்து ஒரு வருஷம் நீங்கள் இங்கே இருப்பீங்க. பல்வேறு க உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஷூட்டிங்கான ட்ரைனிங்கு, மலையேறும் பயிற்சி, லா சம்பந்தமான, அதாவது இது இந்தியன் பாலிட்டி சம்மந்தமானது, அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தமானது, எக்கனாமிக்ஸ் சம்மந்தமானது, பல்வேறு உங்களோட சப்ஜெக்ட்ஸ்லையும் உங்களை ஃபிசிக்கலையும் மென்டலையும் அங்கே வந்து தயார்படுத்துவாங்க. அதை தயார்படுத்தினதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங்காக உங்களுக்கு இங்கே டிஸ் எந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு அலாட் ஆகுதோ அந்த ஸ்டேட்டுக்கு அலாட் பண்ண ஸ்டேட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ நான் தமிழ்நாடு வந்து தேர்வாகி தமிழ்நாடு எனக்கு ஸ்டேட் கிடச்சினால எனக்கு டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங்க்கு இங்கே அனுப்பிச்சிட்டாங்க. என்னோட ட்ரைனிங் டிஸ்ட்ரிக்ட் வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம். ஒன் இயர் டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங் நடக்கும். டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறமா அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு அதிகாரி கூட உங்களை அட்டாச் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ கலெக்டர் கூட ஒரு வாரம் இருப்பீங்க, டிஆர்ஓ கூட ஒரு வாரம் இருப்பீங்க, அதுக்கப்புறம் ஆர்டிஓ ஆர் சப் கலெக்டர் இருந்தாங்கன்னா அவங்க கூட ஒரு வாரம் இருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து சிஇஓ education department சிஇஓ கூட இருப்பீங்க, டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் கூட இருப்பீங்க. இது மாதிரி பல்வேறு துறைகள் கூட உங்களை பயிற்சியில் அட்டாச் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ ஒரு அரசாங்கத்தில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் உள்ள எந்தெந்த ஆஃபீஸெல்லாம் இருக்கோ அவங்க என்ன பணி பண்ணுறாங்கன்றதை உங்களுக்கு ஒன் இயர் ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சு திருப்பி நீங்கள் மசூரிக்கு போவீங்க, ஒரு டூ மந்த்ஸ் ட்ரைனிங். அதை முடிச்சதுக்கப்புறம் தான் உங்கள் ப்ரொபேஷன் கம்ப்ளீட் ஆகும். முதல் போஸ்டிங் வந்து சப் கலெக்டர், அதாவது வந்து ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. ஒரு group one T N P S C group one person pass பண்ணி வந்தால் அவங்களுக்கு பேர் ஆர்டிஓ. அதே இது வந்து டேரக்ட் ரெக்ரூட் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு வந்தால் அது பேர் சப் கலெக்டர்னு சொல்லுவாங்க. ஸோ முதல் போஸ்ட் வந்து உங்களுடைய சப் கலெக்டர் போஸ்ட்டாக இருக்கும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. One year or two year sub கலெக்டராக இருப்பீங்க. சப் கலெக்டர் முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு ரெண்டு வித ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஒன்று, நீங்கள் ஊரக வளர்ச்சித்துறையில் வந்தீங்கன்னா அடிஷ்னல் கலெக்டர் டெவலப்மெண்ட்ன்ற போஸ்ட் கிடைக்கும். அங்கே ஊரக வளர்ச்சித்துறையில் பஞ்சாயத்து ராஜ், வீடு கட்டுறது, ரோடு போடுறது கிராமத்தில், அங்கே உள்ள ஸ்கூல் பில்டிங் கட்டுறது, அங்கே உள்ள வாட்டர் சப்ளை பண்ணுறதுன்னு இந்த மாதிரி உங்களுக்கு பணிகள்லாம் வரும். அதே இது வந்து நீங்கள் அர்பன் ஏரியா, அதாவது வந்து நகரப்புற டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னு சொன்னோம்னா நீங்கள் முனிசிபல் முனிசிபல் கமிஷனராக இல்லை பெரிய மாநகராட்சியாக இருந்தால் டெப்டி கமிஷனராக அங்கே போவீங்க. அங்கே வந்து மாநகராட்சியை சேர்ந்த எல்லா பணிகளும், சாலை பணிகள், ஸ்கூல் மேம்பாடு, குடிநீர், தெருவிளக்கு, ஸோ அந்த மாநகராட்சியை சார்ந்த எல்லா பணிகளும் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சப் கலெக்டராக இருப்பீங்க, அப்புறம் அடிஷனல் கலெக்டராக இருப்பீங்க. அதே இது நீங்கள் நகரப்புற சைடில் இருந்தீங்கன்னா you will be the கமிஷனரேட்டோ இல்லை டெப்டி கமிஷனராக இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு தான் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். ஸோ ஐஏஎஸ் ஆன உடனே வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக ஆக மாட்டாங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு தயார்படுத்திக்கணும். அதுதான் sub collector, additional collector, maybe இன்னும் ஒன்று டூ போஸ்ட் வந்து நீங்கள் முடிச்சதுக்கப்புறமா அப்புறம் தான் ஒரு எட்டு வருஷத்துக்கிட்ட ஆகும், எட்டு டு பத்து வருஷம் ஆகும் ஒரு கலெக்டர் ஆகிறதுக்கு. ஸோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகும்போது நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டில் உள்ள எல்லா துறைகளுக்கும் நீங்கள் தான் தலைவராக இருக்க போகிறீங்க. நீங்கள் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஒருங்கிணைச்சு அரசாங்கத்தோட திட்டங்களை வந்து செம்மையாக நீங்கள் செயல்படுத்தி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் சால்வ் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்டோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் பாடுபட போகிறீங்க. ஐஏஎஸ் வந்து இந்த காலகட்டத்தில் முக்கியமா அப்படின்னு கேட்டால் முக்கியம். ஏன் சொல்கிறேன்னு சொன்னோம்னா, ஒரு கவர்னன்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு அரசாங்கம் மக்களிடையே வந்து டைரெக்டாக வந்து ஒரு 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 உறவு ஒரு வச்சுக்கணும்னா அதுக்கு ஒரு பாதை வேணும், வழிமுறை வேணும். அந்த வழிமுறை தான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆர் வழிமுறை தான் பியூரோக்ரஸி. ஸோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா சட்டம் இயற்றவர்கள்லாம் வந்து பார்லிமெண்ட் நேஷ்னல் லெவல்லையும் ஸ்டேட் லெவலில் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அந்த சட்டங்கள், அதாவது policies and laws and rules frame பண்ணுறவங்க அவங்க. அதுக்கப்புறம் திட்டங்கள் ஃப்ரேம் பண்ணுறவங்க அவங்க. அந்த திட்டங்களை வந்து மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா ஒரு ஜனநாயகத்தில் அதோட எக்ஸிக்யூட்டிவ் தான் முக்கியமான ரோல். ஸோ சட்டம் போட்டுடலாம், திட்டம் போட்டுடலாம், பட் திட்டம் வந்து கீழே போய் சேரணும்னா ஒரு நெட்வொர்க் தேவை. அந்த நெட்வொர்க்கோட தலைமை பொசிஷனில் இருக்கவங்க தான் I A S officer. So இந்த சர்வீஸோடைய முக்கியத்துவமே வந்து யாருக்கு voiceless, who can not be reached, அதாவது வந்து மக்கள் அவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது, என்னென்ன அரசாங்க திட்டங்கள் என்ன தெரியாது, அவங்கள வந்து யாரை போய் கேட்கணும்னு கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அந்த மாதிரி மக்களை சென்றடைவதற்கு இந்த மாதிரி ஒரு ஒரு நெட் ஒரு நெட்வொர்க் இருந்தால் தான் போய் சென்றடைய முடியும். ஸோ எப்போ வந்து இந்த ஸ்டீல் ஃப்ரேம் சொல்லக்கூடிய சிவில் சர்வன்ட்ஸ், சிவில் சர்வன்ட்ஸ் சொல்கிறது I A S மட்டும் கிடையாது, I A S மட்டும் சிவில் சர்வன்ட்ஸ் கிடையாது, I A S, I P S, foreign service, forest service, இன்னும் பல்வேறு சர்வீசஸில். அதே மாதிரி ஒரு சிவில் சர்வன்ட் சொல்கிறது கடைநிலை ஊழியர்லேருந்து மே டாப் சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் எல்லாருமே நாங்கள் சிவில் சர்வன்ட்ஸ் தான். இது எல்லா அமைப்பை கொண்டது தான் பியூரோக்ரஸின்னு சொல்கிறது. இந்த என்டையர் பியூரோக்ரஸி வந்து ஒரு எஃபிஷியன்ட், எஃபெக்டிவாக இருந்தால் தான் அரசாங்க திட்டங்கள்லாம் வந்து கடைநிலை மக்களுக்கும் போய் செம்மையாக சென்றடையும். நீங்கள் உங்களுடைய கனவு வந்து ஒரு I A S officer ஆகணும், இல்லை ஒரு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி ஏதாவது ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ் ஆகணும்னு சொன்னோம்னா ப்ரிப்ரேஷன் வந்து வெரி வெரி கிரிட்டிக்கல். முதல்ல இந்த ஜேர்னி, இந்த எக்ஸாம் ப்ரிப்ரேஷன்றதை வந்து நிறைய பேர் கிளியராக புரிஞ்சுக்கிட்டா தான் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒன்ஸ் நீங்கள் ஒரு கிராஜுவேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கணும், அதாவது இருபத்தொரு வயசு உங்களுக்கு ஆகிருக்கணும். ஒரு சப்ஜெக்ட், அதாவது ஒரு அண்டர் கிராஜுவேட் டிகிரி உங்ககிட்ட இருக்கணும். So you should be a U G and உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆயிருக்கணும். இது ரெண்டு இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகலாம். பட் இந்த எக்ஸாமுடைய படிநிலைகள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் முதல்ல ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு மெயின்ஸ் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ. இது மூணு தான் மூணு ஸ்டேஜ். ப்ரிலிமினரி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு ஒரு ஜெனரல் ஸ்டடீஸ் பேப்பர் இருக்குது, ப்ளஸ் ஒரு சிசாட்னு சொல்லுவாங்க, ஆப்டிடியூட், ஜெனரல் ஆப்டிடியூட்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பேப்பர் இருக்கும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் தான். அந்த இதில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். பட் ப்ரிலிமினரி தான் இப்போ போக போக ரொம்ப கஷ்டமாயிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு நாலஞ்சு லட்சம் பேர் எழுதுவாங்க இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். பட் அந்த நாலு லட்சம் பேர்லேருந்து மெயின்ஸ் வரும்போது ஒரு அது இருபதாயிரம் கிட்ட சுருங்கிடும். அப்போ நீங்கள் பார்க்கலாம் எத்தனை பேர் எழுதுறா, எத்தனை பேருக்கு மெயின்ஸ் எக்ஸாம் வரைக்கும் போகிறாங்கன்னு. இந்த இருபதாயிரம் பேர்லேருந்து அப்ராக்சிமேட்லி ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட தான் ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்லேயே வருவாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறில் நூற்றி எண்பது பேர் தான் I A S ஆக போகிறாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் ஜேர்னி எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே வரைக்கும் முடிய போகுது. ஸோ இவ்வளோ டஃப்பான காம்படிஷன்ஸில் நாம் ஜெயிக்கணும்னு சொன்னோம்னா நம்மளோட ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா இருக்கணும். Hard work, hard work, hard work. Hard work பண்ணாமல் எந்த வேலையும் கிடைக்காது. பட் இதில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க எத்தனையோ பேர் எழுதுறாங்க. அந்த ஒரு பரீட்சையில் நம்ம பாஸ் ஆகி நம்ம நல்ல நிலைக்கு நல்ல பொசிஷனில் வந்து நல்ல ரேங்க்கில் வரணும்னு சொன்னோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம என்ன சிலபஸ் இருக்குது அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஸோ எந்த சிசாட்னா என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஜெனரல் ஸ்டடீஸ் என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கணும். இப்போ வந்து மெட்டீரியல் கிடைக்கிறது கஷ்டமே கிடையாது. இப்போ நான் படிக்கும்போது பார்த்தா லைப்ரரிக்கு போயே ஆகணும், இல்லை புக்கை நான் வாங்கியே ஆகணும். இப்போ வந்து வித் இன்டர்நெட் அவைலபிலிட்டி உங்களுக்கு கூகுள் சர்ச் பண்ணாலே நிறைய மெட்டீரியல் கிடைக்கிது. ஒவ்வொரு டாப்பிக்லேயுமே வந்து வீடியோஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி வந்து அனிமேட்டட் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டோ அதே இது வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் உங்களுக்கு நிறைய வந்து மெட்டீரியல் வந்து it's available in in Google. Plus lot of aspirants படித்தவங்கெல்லாம் வந்து நான் இப்படி தான் படித்தேன், நான் இந்த புக்கை தான் படித்தேன், நான் இப்படி தான். ஸோ யார் வந்து ஏற்கனவே பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் சூஸ் பண்ணீங்க, பப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் உங்களுடைய சப்ஜெக்ட்டை சூஸ் பண்ணுறீங்கன்னா அதை எடுத்து பாஸ் பண்ணவங்களே நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த கோச்சிங் சென்டருக்கு போனேன், நான் இந்த புக்கை படித்தேன், நான் இந்த மாஸ்டர்கிட்ட நான் ட்ரைனிங் எடுத்துட்டேன்லாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய சிசாட் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான சிலபஸ் கிளியராக படிச்சுட்டு அதுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பாஸ் பண்ணக்கூடியவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த புக்ஸ் வந்து நீங்கள் வாங்கி படிக்கலாம். இல்லை கொஞ்சம் உங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி இருக்குன்னு சொன்னால் ஒரு கோச்சிங் சென்டர் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கோச்சிங் சென்டர் ஜாயின் பண்ணலாம். நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது. உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கோச்சிங் சென்டர் விளம்பரம் பார்த்து போயிடக்கூடாது. அவங்க உங்கள் உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு யார் அங்கே வந்து பாஸ் பண்ணி வெளியே வந்திருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்டு தான் நம்ம கோச்சிங் சென்டரை சூஸ் பண்ணணும். அடுத்து வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன். மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷனல் எடுப்பீங்க, ரெண்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் இருக்குது, ஒரு எஸ்ஏ பேப்பர் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது பேப்பர் எத்திக்ஸ் பேப்பர் ஒரு எட்டு ஒம்பது பேப்பர் எழுத வேண்டும். இதுவும் வந்து சப்ஜெக்டிவ், அதாவது எஸ்ஏ டைப் ஆஃப் ஆன்சர்ஸ். நான் முதல்ல சொன்ன மாதிரி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் நீங்கள் டிக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஆன்சர் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஆன்சர் எழுதும்போது என்ன பண்ணணும்னு சொன்னோம்னா கொஷின் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் இருக்காது, கொஷின்லேயே மூணு பங்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது என்னது, what is Raman எஃபெக்ட்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு, அது யார், அதனால என்ன எஃபெக்ட், அதை வச்சு ரீசெண்டாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் என்ன அப்படின்னு ஒரு மூணு பார்ட் இருக்குன்னு சொன்னோம்னா நம்ம ராமன் எஃபெக்டேவே வந்து நாலு பக்கத்துக்கு எழுத முடியாது, சரிங்களா? ஸோ மொத்தமே வந்து முந்நூறு வார்த்தையில் எழுதுவோம்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை நானூறு வார்த்தையில் எழுத சொன்னோம்னா அந்த சப்ஜெக்ட் தரவாக இருந்தால் தான் நீங்கள் அதை எழுத முடியும். அதுக்கு என்ன பண்ணணும், அந்த சப்ஜெக்டை படித்து படித்து எழுதி எழுதி பார்த்து ஆன்சர் ஃபார்மேட்டை கொண்டு வந்து கன்சைஸாக, precise, concise, to the point அப்படி இருந்தால் தான் வந்து அந்த மூணு மணி நேரம் எக்ஸாமை நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோம்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதுறேன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம் பேப்பர் கம்ப்ளீட்டே பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப கிரிட்டிக்கல் எக்ஸாம் எழுதும்போது. அதுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போதே நல்லா படித்து அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து எழுதி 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 பார்த்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பெட்டராக வரும். அடுத்து வந்து உங்களுடைய இன்டர்வியூ. ஸோ மெயின்ஸை முடிச்சு இன்டர்வியூ போனீங்கன்னு சொன்னோம்னா உங்களுடைய மார்க் இன்டர்வியூலாம் நிறைய நடத்துகிறாங்க. ஸோ மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஸ்டேட் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா நான் முதல்வர் ஸ்கீமில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. For people who have preliminary முடிச்சு மெயின்ஸ் போகிறவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா பணம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் மெயின்ஸ் முடிச்சு இன்டர்வியூ போகிறவங்க பசங்களுக்கும் மார்க் இன்டர்வியூஸ் நடத்துகிறாங்க. அண்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்குது. அவங்களுக்கு மார்க் இன்டர்வியூ பண்ணி தயார்படுத்தி அனுப்புகிறாங்க. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து நிறைய திட்டங்கள் வச்சுருக்காங்க. நம்ம ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணி நிறைய பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரணுன்றதுக்காக ஸ்டேட் கவர்மெண்ட் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் செய்ய வந்து உங்கள் சைட்லேயும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அதுக்கு இந்த எக்ஸாம் தான் என்னுடைய என்னுடைய கோல், நான் வந்து ஒரு I A S officer முடிவு பண்ணிட்டோம்னா நீங்கள் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹெல்ப் வர ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோம்னா இது கஷ்டம்னு நினச்சிட்டு வந்து ட்ரையே பண்ண மாட்றாங்க. கஷ்டமான விஷயந்தான், பட் இம்பாசிபிள்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் சரியான உங்களுக்கு அப்ரோச் இருந்து உங்களுக்கு கர சரியான ஒரு சப்ப ரீடிங் மெட்டீரியல் கிடச்சி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது பாஸ் பண்ணக்கூடிய எக்ஸாம் தான். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ படிக்கும்போது நீங்கள் என்னென்னலாம் கவனத்தில் கொள்ளணும்னு சொன்னோம்னா, முதல்ல வந்து எல்லா மெட்டீரியலும் கலெக்ட் பண்ணிடணும். ஸோ மெட்டீரியல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு that is very critical. நீங்கள் எந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ண போகிறீங்க சொல்லி ஃபஸ்ட் கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல்ஸ். ரெண்டாவது நான் சொல்வது வந்து ஒரு ஆக்ஷன் பிளான். ஸோ நான் வந்து இந்த வாரம் இந்த சப்ஜெக்ட் கவர் பண்ண போகிறேன்னா அதுக்கான படித்து கிளியர் பண்ணிக்குவேன். ஸோ எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் நான் I am going to cover constitution of India அப்படின்னா அது இத்தனை இத்தனை நாள் நான் கவர் பண்ண போகிறேன்னா அதுக்கான போட்டுரும். இன்றைக்கி வந்து இந்த இந்த போர்ஷன் முடிச்சிருவேன், இன்றைக்கி இந்த போர்ஷன் முடிச்சிருவேன், ஒரு ஒன் வீக்கான போர்ஷன் முடிச்சு. ஸோ நான் படிச்சு மு அந்த அந்த ஒன் வீக்கான போர்ஷன் படித்து முடிச்ச உடனே கொஸ்டின் பேங்க் இருக்கும் இல்லையா, அதில் எடுத்து இந்த நான் படித்த போர்ஷனுக்கு வந்து என்ன கொஸ்டின்ஸ் இருக்குன்னு பார்த்து அதுக்கான ஆன்சர் எழுத ஆரம்பிச்சிருவேன். So one is collection of material, second is preparation. Preparation பண்ணதுக்கப்புறம் நாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கும் கொஷினுக்கும் மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். இல்லை நம்ம பாட்டுக்கு படித்த மெட்டீரியலுக்கும் கொஷினுக்கு சம்மந்தமெல்லாம் போயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஒரு டாபிக் படித்து முடிச்சிட்டோம்னா அந்த டாப்பிக்கில் ஏதாவது கொஷின் வந்திருக்குன்னா அது என்ன மாதிரி கொஷின் கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன் நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம். ரெண்டாவது. மூணாவது வந்து டிசிப்ளின். இப்போ வந்து பார்த்தோம்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து பசங்களுக்கு இருக்குது. மொபைல் கையிலேயே இருக்குது, அப்புறம் நிறைய ஓடிடியில் ஃபிலிம்ஸ் எல்லாம் வருது. ஸோ நீங்கள் என்னெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கோ அது இந்த தலைமுறைக்கு ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு நீங்கள் டைம் வச்சுக்கோங்க, நான் பார்க்கான்னு சொல்ல மாட்டேன். பட் வந்து mobile as far as possible சைலண்டில் வச்சு நீங்கள் படிக்கிற டைமும் தள்ளி வச்சுருங்க. அண்ட் நான் படிக்கும்போது பார்த்தோம்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் படிச்சேன்னா I will take fifteen minutes break. இந்த ஃபிஃப்டின் மினிட்ஸில் என்ன பண்ணுவேன்னா எந்திரிச்சு வாக் பண்ணிட்டு இருப்பேன், இல்லை கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுவேன், கொஞ்சம் பாட்டு கேட்பேன், இல்லைங்க I will go and help my mother. Fifteen minutes சொல்லிட்டு ஒரு திருப்பி இந்த ஸ்டார்ட் ஸ்டடிங் இல்லையா. அதனால் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சோம்னா அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம், அது உங்களுக்கு தெரியும் எப்படி அவாய்ட் பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Fourth I will say is that health is முக்கியம். நான் வந்து ரொம்ப படிக்கிறேன், நான் பன்னெண்டு மணி நேரம் படிக்கிறேன், பதினஞ்சு மணி நேரம் படிக்கிறேன்னு சொன்னோம்னா இந்த இந்த எக்ஸாம் வந்து ஒரு டூ டூ இயர்ஸ் ஜேர்னி மாதிரி வரும் இந்த எக்ஸாம். ஸோ நம்ம நினச்ச மாதிரி வந்து நாலு மாதத்தில் படித்து பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னா நான் அதை சொல்ல மாட்டேன். ஒரு டூ இயர்ஸ் ஜேர்னினால உங்களுக்கு ஸ்டாமினா இருக்கணும். இந்த ஸ்டாமினா வந்து எப்போ வரும்னு சொன்னால் கன்சிஸ்டன்சியாக ஒரு நாளைக்கு நான் எட்டு மணி நேரம் படிக்கிறேன்னா எட்டு மணி நேரம் should continue throughout. You can't say ஒரு நாளைக்கு நான் டுவெண்ட்டி ஹவர்ஸ் படிச்சிட்டேன், அதுக்கப்புறம் டயர்ட் ஆகிட்டேன், ஒரு நாலு நாள் படிக்க முடியல, உடம்பு சரியில்லான்னு போடுறது. So consistency is also very very critical. Fifth point will be that group study set sometimes. இந்த ஜென்ரேஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, என் மெட்டீரியல் நான் உனக்கு காட்ட மாட்டேன், உன் மெட்டீரியல் எனக்கு காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செல்ஃபிஷ் ஆயிடுறாங்க. சில சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் குரூப் ஸ்டடி பண்ணும்போது வந்து உங்களுக்கு தெரியாத பாயிண்ட்டை வந்து அடுத்த ஆள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அடுத்த ஆளுக்கு உங்கள் பாயிண்ட் சொல்லலாம். ஸோ ஆல் நாலு பேர் சேர்ந்து படிக்கணும், நாலு பேரோட ஆன்சர்ஸும் பெட்டராக இருக்கும். ஸோ நான் ஒரு சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருப்பேன், நீங்கள் ஒரு சப்ஜெக்டாக இருப்பீங்க, இன்னொருத்தர் சப்ஜெக்டாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு போர்ஷன் படிச்சுட்டு வா, நீ ஒரு போர்ஷன் படிச்சுட்டு வா, நான் ஒரு போர்ஷன் படிக்கிற படிச்சுட்டு வந்தேன்னு சொன்னோம்னா நம்ம நாலு பேரும் சேர்ந்து படிக்கும்போது என் பாயிண்ட் உனக்கும் உன் பாயிண்ட் எனக்கும் ஒரு கம்ப்ளீட் ஆன்சர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ வந்து I will still say that group study is good. இன்னொன்று என்ன ப என்ன படிக்கும்போது என்ன பண்ணோம்னா உங்கள் ஆன்சர்ஸை வந்து இப்போ இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ நிறைய lectures are there which are which are available online. அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சம் பீப்புள் வந்து கேட்டு ப படித்தா ஞாபகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சம் பீப்புள் வந்து பார்த்து படித்தா ஞாபகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட எந்த மெத்தடாலஜி ஆஃப் லேர்னிங் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு சொல்லுவேன் நான். ஸோ நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா கண்ணை மூடினா இந்த பேஜில் இந்த சாப்டரில் நாலாவது லைன்லேருந்து எனக்கு ஆரம்பிச்சு I can I can remember things. So I have a photographic kind of memory. Some some people, so I will reinforce it. So நான் ஃபஸ்ட்டு வந்து படிச்சுக்குவேன். அடுத்து வந்து முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் என்னோடய லெக்சர் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தேன்னா I can listen to that, then I write. So I see, I listen, I write. இந்த மூணு நான் பண்ணிட்டேன்னு சொன்னோம்னா அந்த ஆன்சரை வந்து நீங்கள் எப்போ கேட்டாலும், எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டாலும் அந்த ஆன்சரை என்னால் திருப்பி ரிப்பீட் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷன் மெத்தடாலஜியை மாற்றிக்கோங்க. நம்ம அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள்லாம் இது முடியுமா, சாத்தியமா அப்படின்ற டவுட்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். எத்தனையோ பசங்க எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் நான் பார்த்த பசங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஏழ்மையான ஒரு சூழ்நிலையிலேருந்து படித்து I A S ஆகி இப்போ நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சில பே பேர் வீட்டில் அப்பா இல்லை, சில பேர் வீட்டில் அம்மா இல்லை, சில பேர் வீட்டில் அவங்க அப்பா அம்மா ரொம்ப ஏழ்மையான இல்லை கூலி வேலை பார்க்குறவங்க ஃபேமிலியில் வந்துருக்க பசங்கள்லாம் வந்து சரியான கைடன்ஸு மோட்டிவேஷன் கொடுத்து அவங்க ஹார்ட் ஒர்க்னால அந்த பேக்ரவுண்டில் எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாலும் அவங்களால சைன் பண்ண முடிஞ்சிருக்கு, சைன் பண்ண முடியும். அதனால் வந்து நம்ம அரசாங்க பள்ளியில் ப நான் இன்னும் சொல்லுவேன், அரசாங்க பள்ளியில் உள்ள பசங்களுடைய ஸ்மார்ட்னஸ் வந்து சம்டைம்ஸ் மிஸ்ஸிங் இன் ப்ரைவேட் ஸ்கூல்ஸோ இல்லை கான்வென்ட் ஸ்கூல்ஸோ நான் சொல்கிற காரணம் வந்து நம்ம வந்து பல்வேறு சூழ்நிலைகளுக்கு அகேன்ஸ்ட்ல நம்ம வளர்ந்து வர்றோம். நம்ம சோஷியல் சேலஞ்சிங் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. நம்ம கிராமப்புறத்தில் வந்து தினம் ஒரு நாளைக்கு லைட் இருக்கும், ஒரு நாளைக்கு லைட் இருக்காது, ஒரு நாளைக்கு வெள்ளம் வந்துடும், நம்ம வெள்ளத்தில் கிராஸ் பண்ணி போய் தான் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அன்றாட ஒரு வாழ்க்கையே வந்து சேலஞ்சாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிலேருந்து வரக்கூடிய பசங்களுக்கு வந்து இந்த பரீட்சைலாம் ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. நீங்கள் மனசை வச்சுக்கினா உங்களால் முடியும்.